அனைவருக்கும் வணக்கம். ஆரோக்கியம் தரும் முருங்கைக்கீரையின் பயன்கள். நன்மைகள் அதிகம் இருந்தாலும் இதில் தீமையும் இருக்கிறது. அந்த நன்மை தீமை என்னவென்று பார்ப்போம் வாங்க. மற்ற கீரைகளில் உள்ள இரும்பு சத்தினை விட எழுபத்தஞ்சு சதவீதம் அதிகம் இருக்கிறதாம். ஆரஞ்சு பழத்தை விட ஏழு மடங்கு வைட்டமின் சி, பாலில் இருப்பதை விட நான்கு மடங்கு அதிகம் கால்சியம், கேரட்டில் இருப்பதைப் போல் நான்கு மடங்கு வைட்டமின் ஏ, வாழைப்பழத்தில் உள்ளது போல் மூணு மடங்கு பொட்டாசியம் இருக்கிறதாம் இந்த முருங்கைக்கீரையில். மனிதர்களுக்கு தேவையான இருபது அமினோ அமிலங்களில் மொத்தம் பதினெட்டு அமினோ அமிலங்கள் இந்த கீரையில் உள்ளதாம். மனித உடலால் தயாரிக்கப்பட இயலாத எட்டு வகை அத்தியாவசிய அமினோ அமிலங்கள் சைவ உணவுகளில் மட்டுமே கிடைக்கும். இந்த எட்டு அமிலங்களையும் கொண்ட ஒரே உணவு இந்த முருங்கைக்கீரையில்தான். தொண்ணூறு வகையான நோய்களை குணப்படுத்துவதாகவும் ஆயுர்வேத மருத்துவம் சொல்கிறதாம். முருங்கைக்கீரை சூப் செய்து குடித்தால் நோய் எதிர்ப்பு சக்திக்கு மிக சிறந்த மருந்தாக அமைகிறது. இயற்கையாகவே நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் தன்மை வாய்ந்தது இந்த முருங்கைக்கீரையில். இந்த முருங்கைக்கீரையில் மன வளம், ஞாபக சக்திக்கு அதிகம் உதவுகிறது. ஆஸ்மா, மார்பு சளி, சைனஸ் போன்ற சுவாச கோளாறுகளுக்கு முருங்கை இலை ரசம், சூப் மிகவும் நல்ல பயன் தரும். முருங்கை இலை பொடி இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுகின்றது. இது இரத்தத்தில் உள்ள கொழுப்பை குறைக்க உதவுகின்றது. முருங்கை இலை சாறு இரத்த சுத்தி செய்வதுடன் எலும்புகளையும் வலுப்படுத்தும். கர்ப்பப்பை கோளாறுகளுக்கு இது சிறந்த மருந்து. முகத்தில் உள்ள பரு குறைவதற்கு முருங்கை இலை சாறுடன் எலுமிச்சை சாறு கலந்து தடவினால் குணமாகும். முருங்கைக்கீரையை அடிக்கடி பொரியல் செய்து சாப்பிட்டு வந்தால் பித்த மயக்கம், மலச்சிக்கல், கண் நோய் போன்றவை குணமாகும். உடல் சூடு அதிகம் உள்ளவர்கள் வாரத்தில் இரண்டு முறை முருங்கைக்கீரையை சாப்பிட்டு வந்தால் குணமாகும். முருங்கைக்கீரையில் உள்ள தீமைகள். முருங்கைக்கீரை இரவில் எடுத்துக்கொண்டால் வயிற்றுப்போக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்பிருக்கிறது. மேலும் கர்ப்பிணி பெண்கள் தங்கள் உணவில் முருங்கைக்கீரை சேர்ப்பதற்கு முன்பு மருத்துவரின் ஆலோசனையை பெறுவது நல்லது. உடல் எடையை குறைக்கக்கூடியது. ஆகையால் உடல் எடை குறைவாக உள்ளவர்கள் இதை எடுத்துக்கொள்ளும் முன் மருத்துவரின் ஆலோசனை இருந்தால் நல்லது. தாய்ப்பால் கொடுப்பவர் இந்த முருங்கைக்கீரையை சாப்பிட்டால் தாய்ப்பால் அதிகம் சுரக்கும் என்பார்கள். ஆனாலும் குழந்தையின் நலன் கருதி மருத்துவரின் ஆலோசனைப்படி எடுத்துக்கொள்வது நல்லது. எதுவுமே அளவோடு எடுத்துக்கொண்டால் நலமே. அமிர்தமே ஆனாலும் அளவுக்கு மீறினால் நஞ்சு. ஆகையால் எதை எடுத்துக்கொண்டாலும் அளவோடு எடுத்துக்கொள்ளுங்கள். ஓகே அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் லைக் பண்ணுங்கள், உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் மற்றும் இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.